Example 2.33, find the fourth root of unity அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் இசட்ங்கிறது தான் என்னது? நம்மளோட ஃபோர்த் ரூட் ஆஃப் யூனிட்டின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஃபோர்த் ரூட் ஆஃப் யூனிட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்னுக்கு பவர் 1/4னு அர்த்தம். ஓகேவா? இப்ப இந்த ஒன்னுக்கு நம்ம போலார் ஃபார்ம் எழுதணும் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா cos 0 plus I sin 0. ஏன்னா cos 0ஓட வேல்யூ என்னது? 1. அப்ப அதனுடைய போலார் ஃபார்ம் வந்து எப்படி இருக்கும்? Cos 0 plus I sin 0 whole power 1/4. ஓகேவா? இப்ப இது ஜென்ரல் டேர்ம்ஸா எழுதும் போது எப்படி எழுதுவோம் அப்படின்னா ஒரு 2k பைய ஆட் பண்ணி எழுதிக்கணும். 0 பிளஸ் 2k பைய நம்ம ஆட் பண்ணி எழுதிக்க போறோம். 0 plus 2k pi whole power 1/4. ஓகேவா? அடுத்தது இந்த டிமாய்ஸ் பவர் ரூல் படி என்ன செஞ்சுக்க போறோம்? அந்த பவரை இந்த ஆங்கிளோட நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்ப என்ன ஆக போகுது? காஸ் ஆஃப் இந்த 0 பிளஸ் 2k பைங்கிற போது என்ன ஆக போகுது? 2k by தான் இருக்க போகுது. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? 2k by 4ன்னு எழுதிக்கலாம். Plus I sine of 2k pi by 4. இதை வந்து வேணா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? அடிச்சுக்கலாம். 1 2ன்னு அடிச்சுக்கலாம். ஈஸியா இருக்கும் இல்லையா? அப்ப என்ன ஆக போகுது? Cos k pi by 2 plus I sine of k pi by, இந்த கேவோட வேல்யூ என்னது? ஒரு இன்டீஜர் ரேஞ்ச பிலாங் பண்ணுது. ஓகேவா? இப்ப இந்த கேக்கு எத்தனை வேல்யூஸ் இருக்கும் அப்படின்னா 4 வேல்யூஸ் இருக்கும். ஏன்னா ஃபோர்த் ரூட் ஆஃப் யூனிட்டி, இந்த என்னங்கிறது என்னத்தை டினோட் பண்ணுது? 4ன்னு இருக்கு இல்லையா? அதனால கேக்கு என்னது? 4 வேல்யூஸ் இருக்கு. 0 1 2 3 4 வரைக்கும் கிடையாது. ஏன்னா 0ல இருந்து ஆரம்பிக்கிறதுனால 4 வேல்யூஸ், அதனால 3யோட நின்னுடுது. இப்ப இசட்டுக்கு எத்தனை வேல்யூ, எத்தனை சொல்யூஷன்ஸ் இருக்க போகுது? 4 சொல்யூஷன்ஸ் இருக்க போகுது. இப்ப நம்ம ஒன்னு ஒன்னா அதை சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதுதான். When k is equal to 0, 0 இருந்ததுன்னா என்ன இருக்கும்? Cos of k க்கு பதிலா 0 போட்டீங்கன்னா 0, I sin of அங்கேயும் 0 போட்டீங்கன்னா 0ன்னு ஆயிடும். அப்ப ஆன்சர் 1. ஏன்னா cos 0ஓட வேல்யூ 1, sin 0ஓட வேல்யூ 0, அதனால z ஓட வேல்யூ 1 இங்க. அடுத்தது பாருங்க, when k is equal to 1, 1 ன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா z என்னவா இருக்கும்? Cos 1 into pi pi, so pi by 2 plus இங்க என்ன ஆங்கிள் இருக்கோ அதே தானே இங்க இருக்க போகுது, அதனால pi by 2. ஓகேவா? Cos pi by 2ங்கிறது நம்மளுக்கு 0, sin pi by 2ங்கிறது 1, so I into 1ங்கிறது I. இப்போ ஆன்சர் என்னது? I. அடுத்தது k is equal to 2ன்னு சப்ஸ்டியூட் பண்றோம். 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? Z is equal to cos 2 pi by 2ன்னு கிடைக்கும். Cos 2 pi by 2 plus I sin of இங்க என்ன இருக்கோ அதே தானே இங்கேயும் இருக்க போகுது, 2 pi by 2. 2 2 அடிபட்டு போய் என்ன ஆயிடும்? Cos pi plus I sin பைன்னு கிடைக்கும். Cos பையோட வேல்யூ என்னது? -1. Sin பையோட வேல்யூ 0. ஸோ அதனால என்னது? -1 மட்டும்தான் ஆன்சர்.
அப்புறம் என்னது? K is equal to 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன ஆயிடும்? Cos of 3 pi by 2ன்னு கிடைக்கும். Plus I sin of 3 pi by. நம்மளுக்கு 3 பை பை 2க்கு டைரக்டா வேல்யூ தெரியாது இல்லையா? அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச வேல்யூஸ் அதை ஆடோ சப்ராக்டோ பண்ணி எழுதிக்க வேண்டியது. அப்ப எப்படி எழுதலாம்? பை பிளஸ் பை பை 2ன்னு எழுதிக்கலாமா? பை பிளஸ் பை பை 2 என்ன ஆயிடும்? எல்சிஎம் இங்க 1. அப்ப 2 pi plus pi 3 pi by 2ன்னு வந்துடும். ஓகேவா? Plus I sin of pi plus pi by. ஓகேவா? பை அப்படிங்கும்போது என்ன ஆயிட போகுது? எனக்கு ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ல எந்த சேஞ்சும் கிடையாது. அதுக்கப்புறம் இது பக்கத்துல இருக்கிற ஆங்கிள் எடுத்து போட்டுக்கிறேன். ஐ சைன் ஆஃப் பை பை 2ன்னு போட்டுக்கிறேன். இப்ப சைன் எனக்கு என்ன வரும் அப்படிங்கறத நான் இப்ப சேஞ்ச் பண்ணும். ஓகேவா? All students take coffee. 0 pi by 2 pi இல்லையா? இப்ப பை பிளஸ் அப்படிங்கும்போது அது எத்தனாவது குவாட்ரண்ட்? தேர்ட் குவாட்ரண்ட்ல உள்ளது. தேர்ட் குவாட்ரண்ட்ல என்ன பாசிட்டிவ்? டேன் அண்ட் அதனுடைய இன்வர்ஸ் காட் தான் பாசிட்டிவ். அப்ப மீதி எல்லாமே நெகட்டிவ். அப்ப இங்க என்ன ஆக போகுது? ரெண்டுமே நெகட்டிவா இருக்கும். Okay, which is equal to cos pi by 2னா என்ன ஆக போகுது நம்மளுக்கு? 0 minus I into sin pi by 2ங்கிறது 1. ஓகேவா? அப்ப ஆன்சர் என்னது? மைனஸ் ஐ. அப்ப இசட்டோட ஆன்சர்ஸ் என்னன்னது? 1 ஐ மைனஸ் 1 மைனஸ் ஐ.